Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை தண்ணி ஊற்றி தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான தேங்காய் பால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.